ஒரு பெரிய காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் குடியானவன் ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். அப்போ நெருக்கமாக வளர்ந்திருந்த ரெண்டு மரங்களோட அடிப்பகுதிகளுக்கு இடையில ஒரு புலி சிக்கிட்டு பயங்கரமாக உருமிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான். அந்த புலி அங்கிருந்து விடுபட்டு தன் மேலே பாயருக்கு முன்னாடியே அதை தன்னோட கோடாலியால் தாக்கி கொன்னுடலாம் அப்படின்னு அவன் நினச்சான். சரி, அப்படி வெட்டி கொல்லணும்னா புலியை பிடிச்சாதானே அது முடியும் அப்படின்னு நினச்சி அவன் போய் புலியோட பின்னங்கால் ரெண்டையும் பலமாக பிடிச்சிட்டான். அப்போ தான் அவனுக்கு தன்னோட கோடாலியே இப்போ எடுக்க முடியாதே அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்பன்னு பார்த்து அந்த வழியாக ஒரு சன்னியாசி வந்தார். அந்த கிராமவாசி சன்னியாசி கிட்ட, ஐயா, என்னோட நிலைமையை பார்த்தீங்களா? சரி, நான் இப்படியே புளியை பிடிச்சிட்டே இருக்க, நீங்கள் என்னோட கோடாலியை எடுத்து இந்த புலியை கொன்னுடுங்க அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார், ஐயையோ, நான் எந்த பிராணியையும் என்னோட கையால் கொல்ல மாட்டேன், அது மகா பாவன்னு. அப்போ அந்த கிராமவாசி என்ன சொன்னான்னா, ஐயா, அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் இந்த புலியோட ரெண்டு கால்களையும் பிடிச்சிக்குங்க, நான் என்னோட கோடாலியால் புலியை அடித்து கொன்னுடுறேன், பாவம் என்னையே சேரட்டும் அப்படின்னா. சன்னியாசியும் அதுக்கு சம்மதிச்சு புலியோட பின்னங்கால்கள் ரெண்டையும் பிடிச்சிட்டாரு. குடியானவன் கோடாலியோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்போ சன்னியாசி அவங்கிட்ட, என்னப்பா இது, புலியை கொல்லாம போறியே அப்படின்னு கத்துனாரு. கிராமவாசி அதுக்கு, ஐயோ, பிராணிகளை நாம கொன்னா பாவம்னு நீங்கள் சொன்னது இப்போ என்னோட மனசில் நல்லா பதிஞ்சு போச்சு. அதைய உங்களோட உபதேசமாக ஏற்றுக்கிட்டு இந்த புலியை கொல்லாமல் போயிடுற, அந்த பாவம் எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமாக போயிட்டான்.